எல்லா வசதியும் செய்து கொடுக்காம இந்த இடத்த நாங்கள் காலி பண்ணுறதா இல்லை. இதுக்கடுத்து நாங்கள் போராட்டம் பண்ணாலும் எங்கள் 10 பேர் உயிர் போனால் 300 வீடு நல்லா இருக்கும்னா நாங்கள் அதுக்கும் தயாராக தான் இருக்கோம். நாங்கள் மனநக்கேனோட மேலே நிற்கிறோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் எங்களுக்கு கிடச்சிருக்கு ஒரு தீர்வு.
முழுக்க முழுக்க இதில் மிகப்பெரிய அளவில் பண மோசடி பண்ணியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். 94 ஆக்டை போட்டு நைஸாக 2024 கொடுக்குறப்ப அவங்க 2024ஓட பணத்தை எடுத்திருக்காங்களா கவர்மெண்ட்லேருந்து? 94ல் இருக்க பணத்தை எடுத்திருக்காங்களான்னு உங்களுக்கு எனக்கும் தெரியுமா?
ம்.
அப்போ பல கோடி ரூபா நான் பச்சையாக சொல்கிறேன், மூர்த்தி ஆட்டையை போட்டிருக்காரு.
ம். ம்.
ஒன்று சொல்கிறேன், தமிழக முதல்வர் ஏமாந்துருக்காரு.
ம்.
அப்போ இந்த சவுக்கு சங்கர் வந்து சொல்கிறாரு, இவரை நேராக போய் பேசினப்ப தான் தெரிஞ்சிச்சு இவர் கவுன்சிலருக்கு கூட லாய்க்கு இல்லைன்னு.
ம்.
இவங்க
ஏன்னா எங்கள் பாட்டைம்பூட்டை இல்லத்திலிருந்து இப்போ முடிக்க நாங்கள் தான் இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு காரணமே நாங்கள் தான். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் கொடுத்துருக்கோம். அப்படின்றப்ப தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு எந்த இதுவுமே செய்யலைன்னா என்னது? எங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் வேலை கேட்டால் தர மாட்டாங்க.
நீதிமன்றத்துக்கு போனால் இவங்க செஞ்ச தவறு 94 பிரகாரம் 2013 ஆக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாது. சட்டம் 100க்கு 90% சட்ட விதிமீறல் இதில் இருக்குது. எல்லாம் மாட்டிக்குவோங்கிற பயத்தில் எப்படியாவது இந்த மக்கள் யாரும் வரமாட்டாங்க, நம்ம மிரட்டி இவ்வளோ போலீஸை காட்டினா எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க, வழக்குகளுக்கு பயந்து அடிக்கு பயந்துட்டு நம்ம இன்றைக்கி நான் புகுந்து எல்லாத்தையும் பொசுன்னு எடுத்துருவோம்னு இந்த நிலம் வந்து நீங்கள் கட்ட பஞ்சாயத்து கேள்விப்பட்டீங்களா? அதாவது வந்து இடத்த பஞ்சாயத்து பண்ணி எடுக்கிறது இன்றைக்கி நடந்தது. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்த காவல்துறை மனசாட்சியோடு நடந்துச்சு.
ம்.
அவங்களுக்கு தெரியுது இவங்க நோட்டீஸ் கொடுக்காதது தப்பு, இவங்க எந்த வித ப்ராப்பரும் பண்ணலை, எல்லாமே தப்பு மேலே தப்பு, நம்ம வம்பா இது பண்ணிடுவோம்னு அமைதியாக நின்று பார்க்குறாங்க. ஆனால் வருவாய்த்துறை யாருடைய அழுத்தத்தில் இதை செஞ்சிச்சுன்னு தெரியல. ஆடியோலாம் அவ்வளவு அடம்தான் நிற்கிறாங்க.
ம்.
அதை விட உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் ஃபோனில் பேசுகிறேன் களத்தில் இருந்து. அவங்க சொன்ன பதில் உங்களுக்கெல்லாம் சொன்னால் 10 உயிர் ஊசலாடுமா, 2 உயிர் ஆம்புலன்ஸில் போயிருக்குமா, இந்த உயிருக்கெல்லாம் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், 10 பேர் செத்தா நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு மாவட்ட ஆட்சியர் பதிலா, மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த உயிர் போனால் அதுக்கு நான் பொறுப்பல்லங்கிறாங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவர். ம்.
நான்
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. முடிஞ்சா முடியலையாண்ணு.
வணக்கம். அதாவது மதுரை மாவட்டம் சின்னோடப்பு கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எங்களுக்கான இருப்பதற்கு ஒரு தொகுப்பு வீடு வழங்கி கொடுங்க, ஒரு சென்டில் வந்து நிலம் கொடுத்தோம்னு நீங்கள் சொன்னீங்க, அது எங்களுக்கு பத்தாது, அதனால் வந்து 3.5 சென்டில் வந்து எங்களுக்கு ஒரு தொகுப்பு வீடு கட்டி கொடுத்துட்டு நாங்கள் இதை வந்து அப்புறப்படுத்திக்கிறோம் அப்படின்னு வந்து தொடர்ந்து 5 நாளாக வந்து இங்கே மக்கள் வந்து போராடிட்டு இருந்தாங்க. இதை நம்மளோட மூவேந்தர் மீடியா பாண்டி டிவியில் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் காலையிலே, அதாவது நேற்று நம்ம மீடியாக்கள் மூலம் கொடுத்த அழுத்தத்தில் காலையில் 5 மணி அளவில் வந்து மக்களை அச்சுறுத்தும் விதமாக கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், வஜ்ரா வாகனங்கள், ஆம்புலன்ஸ் இது போன்ற வாகனங்கள்லாம் கொண்டு வந்து மக்கள் வந்து ஒரு அச்சுறுத்தலில் கொண்டு வந்தாங்க. மக்கள் உடனே வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இங்கே உள்ள இளைஞர்கள், பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தனி தொட்டி மேல் ஏறி நின்று எங்களோட உயிரை நாங்கள் மாய்த்துக்கிறோம், எங்களோட 10 பேர் நாங்கள் இறந்தால் தான் நாங்கள் வந்து இந்த ஊர் நல்லா இருக்கணும், நாங்கள் அதுக்கும் தயார் அப்படின்ற நிலையில் வந்து இப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய இளைஞரும் பெண்களும் வந்து போயிருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட மேலே ஏறி போராட்டம் பண்ணுறதுக்கான காரணம் ஏன்னா கீழே தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ மேலே ஏறி போராடுறதுக்கான காரணம் என்ன?
மேலே போய் போராட்டம் பண்ணுறதுக்கு காரணம், திடீர்னு 1000 போலீஸை வந்து இறக்கிருக்கீங்க, நாங்கள் இங்கே மறைச்சு நிற்கிறோம், எங்களை தாக்குறதுக்கு ஒரு செகண்ட் ஆகுமா? அப்போ வந்து அடுத்த கட்ட முயற்சி எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு 10 உயிர் போனால் போதும்னு நாங்கள் 10 பேர் மேலே போனோம். 8 பசங்க 2 பொண்ணுங்க போய் நாங்கள் போராட்டம் பண்ணோம். இப்போ எங்களுக்கு முடிவு தெரிஞ்சிருக்கு, ஒரு வாரம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த கட்ட முயற்சியை நாங்கள் எடுப்போம். அதுக்கான என்ன வசதியோ அது எல்லாமே எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். இப்போ இந்த சின்னோடப்பு கிராம மக்களுக்கு மயானம், ஸ்கூலு, எல்லா வீடுலேருந்து எல்லா வசதியும் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். இதனால் சொல்கிறோன்னா, இன்றைக்கி நீ ஊரை எடுத்துட்ட, நாளைக்கு நான் எங்கே போவோம்? இப்போ எங்களுக்கு விவசாயம் தான் தொழிலே. இப்போ நாங்கள் விவசாயத்தை விட்டுட்டு நாங்கள் எந்த வேலைக்கும் எங்களுக்கு தெரியாது. அப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே நீ எனக்கு வேலை கொடு. ஏன்னா எங்கள் பாட்டையும் பூட்டை இல்லத்துலேருந்து இப்போ முடிக்க நாங்கள் தான் இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு காரணமே நாங்கள் தான், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் கொடுத்துருக்கோம். அப்படின்றப்ப தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு எந்த இதுவுமே செய்யலைன்னா என்னது? எங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் வேலை கேட்டால் தர மாட்டாங்க. அப்போ எங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கலாம், அதை பிடுங்கிட்டு எங்களுக்கே வேலை தரலன்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு வேண்டிய வேலை வாய்ப்பு ஏர்போர்ட்டுக்குள்ளே கொடுக்கணும். கூட்டுற வேலையை கூட நாங்கள் பார்ப்போம். படிச்சிருக்கோம்ல, 12 படிச்சிருக்காங்க, எல்லா என்ன படிச்சிருக்கணும் தகுதிக்கேற்ற வேலையை கொடு, நாங்கள் பார்க்க தயாராக இருக்கோம். எங்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுக்காம இந்த இடத்த நாங்கள் காலி பண்ணுறதா இல்லை. இதுக்கடுத்து நாங்கள் போராட்டம் பண்ணாலும் எங்கள் 10 பேர் உயிர் போனால் 300 வீடு நல்லா இருக்கும்னா நாங்கள் அதுக்கும் தயாராக தான் இருக்கோம். நாங்கள் மனநக்கேனோட மேலே நிற்கிறோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் எங்களுக்கு கிடச்சிருக்கு ஒரு தீர்வு. இல்லைன்னா இந்த ஒரு வார காலவசம் கூட கிடையாது, இன்னைக்கு எடுத்துருப்பான் ஊர் இடத்துல. எங்களுக்கு இப்போ வந்து இப்போ ராஜா சார், ராஜ ஜெயக்குமார் சார் வர ஒட்டி தான் எங்களுக்கு இவ்வளோ தூரம் முடிவு. மூவேந்திர மீடியா முன்னாடி இருந்து இருக்க கண்டு தான் எங்களுக்கு இவ்வளோ தூரம் பரவி இருக்குது. இத்தனைனா எந்த நியூஸ்காரங்களுக்கு எங்களுக்கு வரல, மூவேந்திர மீடியா ஒன்று தான் வந்துச்சு. அந்த தினேஷ்குமார் சாருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ தேவேந்திர குல வேளாளர்லேருந்து ராஜா ஜெயக்குமார் சார் வர வட்டியும் எங்களுக்கு இந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கு. நாங்கள் அந்நியாரம் கரெக்டாக 11:30க்கு ஃபோன் பண்ணுறோம், சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அப்படின்னோடனே வர்றாங்க. எங்களுக்கு என்ன தெரியலன்னு சொல்ல ஒட்டியும் அவர் அந்நியாரும் எங்களுக்காக 2.5 கோடியாராரு. 2.5 கோடியார் ஒட்டி நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன். என்னடா கார் சவுண்ட் கேட்குன்னு ஓடியாரேன் சாரு. நான் சாரை கூப்பிட்டு பேசிட்டு நாங்கள் தூங்கலை. காலையில் 5 மணிக்கு வந்து போலீஸ் போட்டு நிப்பாட்டினேன்னா என்ன அர்த்தம் இது? மக்களுக்கு நீ சொல்லணும்ல, இன்ஃபார்ம் பண்ணணும்ல. நான் ஊர் எடுக்க வரேன், கை குழந்தையோட இருக்காங்க, எங்கே போவாங்க? ஆடு மாடு வச்சிருக்கவங்க எங்கே போவாங்க? விவசாயம் பண்ணுறவங்க எங்கே போவாங்க? அப்போ எங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்காம நாங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதா இல்லை. இதை விட்டு போராட்டம் தொடரும்னா நாங்கள் தொடர்வதற்கு தயாராக இருக்கோம். 10 உசுறு போனால் ஒரு முடிவு கிடைக்குன்னா 10 உசுறு போயிட்டு போகுது. அதுக்கடுத்த தலைமுறைகள் நல்லா இருப்பாங்களே. எங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்காம நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
இப்போ எந்த மாதிரியான கோரிக்கையெல்லாம் இப்போ அரசுகிட்ட வந்து வச்சுருக்கீங்க?
நாங்கள் எங்களுக்கு வீடு கட்டி கொடு, வேலை கொடு, எல்லா கோரிக்கையும் வச்சுருக்கோம். எங்களுக்கு இது வேணும், படிப்புக்கு ஏற்ற வேலை வேணும், எல்லா கோரிக்கையும் வச்சுருக்கோம். எங்களுக்கு மயானம், ஸ்கூலு, பள்ளிக்கூடம், வீடு, பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லாமே அமைச்சு கொடுத்தா தான் நாங்கள் போவோம். ஒரு வாரம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அடுத்து நாங்கள் இதுக்கு மேலே போராட்டம் பண்ணால் நாங்கள் தயாராக இருக்கோம். இப்போ வந்து ஒரு ஊர், அதுக்கடுத்து உலகமெங்கும் இது பரவும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து பாருங்கள். அரசு வந்து மக்களுக்கு தான் அரசு. மக்களுக்கே ஒன்றும் பண்ணலன்னா எதுக்கு அரசு? நான் இப்போ வந்து நாங்கள் அமைச்சர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு அமைச்சர் பதில் சொல்லணும். நாங்கள் எம்எல்ஏ, எம்பிலேருந்து எல்லாம் இங்கே எங்க எல்லாமே இருக்காங்களே, இந்த சின்னடப்புக்கு இருக்காங்க. இன்னும் முடிக்க யாரும் வந்து பதில் சொல்லலை. பதில் சொல்லாமல் இங்கே மக்கள் வந்து நேற்றெல்லாம் மழை பெஞ்சுக்கிட்டு நாங்கள் மழையில் நின்றுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்னும் முடிக்க ஒரு நியூஸ்லேருந்து எதுவுமே வரல. அப்படின்றப்ப இன்னும் முடிக்க நியூஸ் பேப்பரில் கூட சின்னதாக போடுறியா, ஏன் ஹெட்லைனாக போடு, ஒரு ஊர் போகுதுல ஹெட்லைனாக போட்டு காட்டு, இந்த மாதிரி ஒரு ஊர் போகுது ஹெட்லைனில் போடு, ஏன் அதை பண்ண மாட்டேற? ஏன் தேவேந்திர குல மக்கள்லாம் கீழேலாம் கிடையாது, எல்லாரும் சமம் தான் என்னைய பொறுத்தளவுக்கு. நம்ம அடுத்த கட்ட முயற்சி வந்து இப்போ நான் ஒரு ஆள் பேசுகிறேன், நாளைக்கு 1000 பேர் விஷயம் 1000 பேருக்கு பதில் சொல்லல. அரசுன்றது மக்களுக்கு, கவர்மெண்ட்டுக்கு வந்து காசுக்கு கிடையாது. காசை வாங்கி நீ வாட்டுக்கு போயிட்டோம். 1 லட்சம் கொடுத்துருக்க, 1 லட்சத்துக்கு 1 சென்ட் இடம் வாங்க முடியல எங்களால். அப்போ நாங்கள் காசை கொடுக்குறோம், எங்களுக்கு இடம் கொடுத்து வீடும் கொடு, 3 சென்ட் கொடுத்தா 3 சென்ட் கொடு, 10 ஏக்கர் கொடுத்தா 10 ஏக்கரை கொடு கவர்மெண்ட்டு. ஏன் இந்த புறம் இங்கே வந்து இடம் கொடுக்குறதுக்கு இந்த மதுரைக்குள்ளே இடமே இல்லையா? எங்களுக்கு அமைச்சு கொடுக்காம நாங்கள் அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதா இல்லை. இதுக்காக 10 பேர் உயிர் போனால் நாங்கள் போக தயாராக இருக்கோம்.
அதாவது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 நாளைக்கு மேலே வந்து மக்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இதை வந்து தொடர்ந்து அண்ணன் ராஜ ஜெயக்குமார் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியில் தேவேந்திர பிரச்சனால அந்த இடத்துல களத்தில் நின்று அந்த மக்களுக்கான நீதி வந்து பெற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அண்ணன்ட்ட ஒரு சில விஷயங்களுக்கு நானே வணக்கம். தான் நம்ம வந்து இந்த போராட்டங்கள்லாம் நம்ம முன்னெடுத்தோம், ஊடகங்கள் எல்லாமே கொண்டு போனோம். இப்போ திடீர்னு வந்து காலையில் 5 மணிக்கு காவல்துறை வரதா வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தகவல் கொடுத்தாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? எதனால் காலைல 5 மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீஸை கொண்டு வந்து இது வஜரவானை கொண்டு வராங்க, காரணம் என்ன?
அதாவது என்ன காரணம் அப்படின்னா, நேற்று வந்து நம்ம போராட்டத்தை அறிவிக்கிறோம். இதை தமிழகத்தில் இருக்க எல்லா தேவேந்திரர்களுக்கும் கொண்டு செல்கிறோம். எல்லாருமே உங்கள்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, இந்த சின்ன உடைப்பு போராட்டமே இப்போ தான் வெளியே வருது. ஆனால் இந்த போராட்டத்துக்கான தொடர்ச்சிங்கிறது 20 ஆண்டு கால போராட்டம் இது, சரியா? அப்போ வந்து இந்த மக்கள் போராட்டத்துக்கு கரெக்ட் பண்ண இவங்க இந்த மக்களை இது வரைக்கும் கண்ணாமூச்சி விளையாட்டு காட்டிட்டாங்க வருவாய்த்துறையும் காவல்துறையும். இவங்கள்ட்ட எந்த உண்மையும் சொல்லாமல் உங்களுக்கு இதுக்கு மேலே அதாவது வீடு தரேன் எல்லாம் தரேன்னு வாயால் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றிருக்காங்க. முந்தா நேற்று அதெல்லாம் நேற்று இல்லைன்ட்டாங்க.
அப்போ தான் மக்கள் சுதாரிக்கிறாங்க. உடனே தகவல் சொல்கிறாங்க, நம்ம வாரோம், அனைத்தரையும் அனைத்து ஊரும் வாங்க, உறவுமுறை வாங்குங்கிறோம். நேற்று சாத்தூர் 18 நாகஜன சங்க தலைவர் நம்ம எல்லாம் அங்கே களத்தில் இருந்தோம். அப்போ நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம், எங்களுக்கு எல்லா மக்களும் வரணும், என் மக்களுக்கு வாழ்வாதாரம். நான் ஒரு இடத்த எடுக்கிறேன், இன்னொரு இடத்த கொடுக்கணும்ல. அப்போ நீ ஒன்றும் சும்மா ஒன்றும் இல்லை, ஏர்போர்ட்டுக்கு எடுக்கிற. அப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 94 நில மதிப்பை எடுத்துகிட்டு வந்து 2024 எடுத்தால் எவ்வளோ பெரிய மோசடி. 94 ஒரு இடம் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்போம், இன்றைக்கி அதுவே 15 லட்சம் இருக்கும். நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் வெறும் வேளாண் குடி, நாங்கள் ஒரு அடுக்குமாடி வீடுகள் கட்டி சுகபோக வாழ்க்கை, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க கிடையாது, எல்லாம் வேளாண் விவசாயிகள். எங்களை வஞ்சிக்கிற மாதிரி பண்ணாங்க. இப்போ நேற்று சுதாரிக்க ஆரம்பித்து நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் ஆரம்பித்து நேற்று மூத்த வழக்கறிஞர்களை சந்தித்து ஆலோசனை பெறுறோம். 100% நீதிமன்றத்தில் உங்களுக்கு நீதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் மாவட்ட ஆட்சியருக்கு கிடைக்குது. கிடைச்சோன்னே இவங்க எங்கே நீதிமன்றத்துக்கு போனால் இவங்க செஞ்ச தவறு 94 பிரகாரம் 2013 ஆக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாது. சட்டம் 100க்கு 90% சட்ட விதிமீறல் இதில் இருக்குது. எல்லாம் மாட்டிக்குவோங்கிற பயத்தில் எப்படியாவது இந்த மக்கள் யாரும் வரமாட்டாங்க, நம்ம மிரட்டி இவ்வளோ போலீஸை காட்டினா எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க, வழக்குகளுக்கு பயந்து அடிக்கு பயந்துட்டு நம்ம இன்றைக்கி நான் புகுந்து எல்லாத்தையும் பொசுன்னு எடுத்துருவோம்னு. இந்த நிலம் வந்து நீங்கள் கட்ட பஞ்சாயத்து கேள்விப்பட்டீங்களா? அதாவது வந்து இடத்த பஞ்சாயத்து பண்ணி எடுக்கிறது. இன்றைக்கி நடந்தது வந்து இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்தலை, இந்த ஜமீன்தார், இந்த மதுரையின் ஜமீன்தார் அவங்க தலைமையில் ஒரு மிகப்பெரிய படையை கொண்டு வந்து பண்ணாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்த காவல்துறை மனசாட்சியோடு நடந்துக்குச்சு. அவங்களுக்கு தெரியுது இவங்க நோட்டீஸ் கொடுக்காதது தப்பு, இவங்க எந்த வித ப்ராப்பரும் பண்ணலை, எல்லாமே தப்பு மேலே தப்பு, நம்ம வம்பா இது பண்ணிடுவோம் அமைதியாக நின்று பார்க்குறாங்க. ஆனால் வருவாய்த்துறை யாருடைய அழுத்தத்தில் இதை செஞ்சிச்சுன்னு தெரியல, ஆடியோலாம் அவ்வளோ அடம்ட்டாக நிற்கிறாங்க. அதை விட உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் ஃபோனில் பேசுகிறேன் களத்தில் இருந்து. அவங்க சொன்ன பதில் உங்களுக்கெல்லாம் சொன்னால், அம்மா 6 வருஷம் பொறுத்துட்டு உங்களுக்கு எல்லாம் அம்மா பணம் கொடுக்கலாமா, பாதி பேருக்கு பணம் கொடுக்கலாமா, மீதி பேருக்கு இன்னும் கொடுக்கணுமா, மாற்று இடம் இன்னும் ரெடி ஆகலாமா, எங்களுக்கு இடத்த கொடுங்கம்மா, வீட்டை கொடுங்கம்மான்னு பேச விடலை. 10 உயிர் ஊசலாடுதுமா, 2 உயிர் ஆம்புலன்ஸில் போயிருக்குமா, இந்த உயிருக்கெல்லாம் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், 10 பேர் செத்தா நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு மாவட்ட ஆட்சியர் பதிலா.
மாவட்ட ஆட்சித்தலைவர்
மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த உயிர் போனால் அதுக்கு நான் பொறுப்பல்லங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த அரசாங்கம் யாருக்காக? உண்மையிலே சொல்கிறேன், இனிமேலாவது தயவு செஞ்சு, நான் நேற்று சொன்னதான் சொல்கிறேன், அங்கே தாமிரபரணியில் நடந்ததுக்கப்புறம், பரமக்குடியில் சுட்டதுக்கப்புறம், திருநெல்வேலி சைடு வெட்டினதுக்கப்புறம், முடிந்ததுக்கப்புறம் வந்து மெழுகுதிரி கொளுத்தாதீங்க, சரியா? கண்ணீர் அஞ்சலி நினைவு அஞ்சலின்னு வந்து போகாதீங்க. இந்த சின்ன உடப்பு பிரச்சனை இப்போ நான் இன்றைக்கி நடந்த போராட்டங்கிறது இந்த மக்களோட நிலைமை எப்படி இருக்குங்கிறத நான் இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாக சொல்கிறேன். அரசியலாகவும் உடஞ்சி கிடக்குறீங்க, சமுதாய அமைப்பாக உடஞ்சி கிடக்குறீங்க, அப்போ கூட ஏன் ஒன்று சேர்றதுக்கு முடியலை? அவங்க வந்தால் நான் வரல, நீ வந்தா நான் வரல, யாருக்காக இந்த தேடல்? இன்றைக்கி இந்த 300 குடும்பத்தை இன்றைக்கி உள்ளே அடித்து 10 பேர் செத்து இன்னும் ஏகப்பட்ட பாதிப்பு நடந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது முழுக்க முழுக்க இதில் மிகப்பெரிய அளவில் பணம் மோசடி பண்ணியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். 94 ஆக்டை போட்டு நைஸாக 2024 கொடுக்குறப்ப அவங்க 2024ஓட பணத்தை எடுத்திருக்காங்களா கவர்மெண்ட்லேருந்து? 94ல் இருக்க பணத்தை எடுத்திருக்காங்களான்னு உங்களுக்கு எனக்கும் தெரியுமா?
அப்போ பல கோடி ரூபா, நான் பச்சையாக சொல்கிறேன், மூர்த்தி ஆட்டையை போட்டிருக்காரு.
ம்
ஒன்று சொல்கிறேன், தமிழக முதல்வர் ஏமாந்துருக்காரு. அப்போ இந்த சவுக்கு சங்கர் வந்து சொல்கிறாரு, இவரை நேராக போய் பேசினப்ப தான் தெரிஞ்சிச்சு இவர் கவுன்சிலருக்கு கூட லாய்க்கு இல்லைன்னு. இவரே அதை ப்ரூவ் பண்ணுறாரா? அப்போ தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் மூர்த்தியை கூப்பிட்டு, ஏ என்ன நடக்குது அந்த மக்களுக்கு, இவருக்கு கீழே இருக்கிற சீஃப் செக்ரட்டரி ஹோம் செக்ரட்டரி கேட்க வேணாமா? எத்தனை அடிப்படையில் அந்த பணம் கொடுத்துருக்காங்க? 94 2024 கவர்மெண்ட்டுக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க? அப்போ இந்த பணத்தை பிரிக்கிறதுல தான் பிரச்சனை. அப்போ இந்த பணத்தை வாங்கியாச்சு. இப்போ நாளைக்கு கோர்ட்டில் போய் எல்லாம் கேள்வி கேட்டால் இப்போ யார் இந்த இந்த இது பாருங்க, இதில் வந்து நில கையகப்படுத்தல் தாசில்தார் டிஆர்ஓ எல்லாம் குற்றவாளிகள் ஆகாட்டி நாங்கள் தேவேந்திரர்கள் வழிபடுற தெய்வமே இல்லை. நாங்கள் மனசார காளியையும் மாரியும் இந்திரனையும் கும்பிடுறோம். இந்த தெய்வம் இல்லைன்னு வேணால் போயிடட்டும். நீதிமன்றத்தில் நீங்களே நாளைக்கு நீதிமன்றத்தில் நம்ம வழக்கு வரப்போ போங்க, இதெல்லாம் நிரூபிக்கப்படும். மக்கள் ஒற்றுமை தான் இது நடந்தது. இந்த பிள்ளைய தான் உயிர் வந்து போனாலும் பரவாயில்லைன்னுச்சு. என்றைக்குமே வந்து அந்த பெண் தெய்வங்கள் தான். நம்ம வந்து இந்த பொண்ணு நாங்களாம் எதிர்பார்க்கல இப்படி வந்து மேலே ஏறி இவ்வளோ பெரிய இதுக்கு துணி வாங்கினு அவனோட குரலே இல்லை, கத்தி கத்தி அங்கேருந்து கோஷங்களை எழுப்பி பரவாயில்ல. ஒன்று மட்டும் சொல்கிறேன், இது போராட்ட இனம். இந்த இனத்தெல்லாம் அரசாங்கம் அப்படிலாம் எதுவும் பண்ணிட முடியாது. துப்பாக்கி சூடெல்லாம் கிட்டத்தட்ட வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் பார்த்தோம், இதோட பெரிய கொடுமை. இந்த ஏர்போர்ட்டுக்கு பிரிட்டிஷ்காரன் காலத்திலே இடத்த கொடுத்துருக்கிறது இந்த குடும்பர்கள் தான், இந்த சின்ன உடப்பு குடும்பர்கள். பாவம் இல்லையா உங்களுக்கு? விவசாய நிலங்களையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த மக்களை இப்படி பண்ணுறீங்களே. ஆங்காங்கே இருந்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் பேசுறதுனால என்ன இருக்குது? இந்த மக்களுக்காக களத்தில் வரணும். இன்றைக்கி ராஜபாளையத்தில் மறியல் பண்ணி கைதான சொந்தங்களுக்கு என் நன்றி இதன் மூலம். பரவாயில்ல, ஆமாம், போராட்டம் நடந்திருக்கு, கைதாகியிருக்காங்க.
ராஜபாளையத்திலையும் போராட்டம்
சரியா? மானமுள்ள அந்த ராஜ மன்னர்களுக்கு அந்த தேவேந்திரர்களுக்கும் மல்லத்திகளுக்கும் என் வாழ்த்துக்கள். சரியா? எல்லாரும் இன்னைக்கு சிறுதுளி பெருவளமாக எல்லா பக்கமும் வந்திருந்தா இந்த அரசாங்கம் நம்மளை திரும்பி பார்க்கும். எங்கே வெட்டினா என்ன, திருநெல்வேலி எவனையோ கொன்னா என்ன, எதுக்கு எது நடந்தால் என்ன, நம்ம வயிற்று பொழப்புக்கு வேலையை பார்த்துட்டு போனோம்னு இருந்தால் இனி இந்த அடுத்த தலைமுறை வாழ முடியாது. இந்த பிள்ளைகள் அடுத்த தலைமுறையில் இந்த இளைஞர்கள் வாழணும்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு நெருப்பு வேணும். இனிமேல் தயவு செஞ்சு இந்த திராவிடம் தமிழ் தேசியம்னு பேசி நாசமாக போகாதீங்க. நீங்கள் எல்லாம் தேவேந்திர விஷயம் பேசுங்க. நம்மெல்லாம் தேவேந்திரர்கள், தேவேந்திர குலத்தை பற்றி பேசுங்க. ஜாதி தான் முக்கியம். எல்லா ஜாதிகளும் இங்கே நல்லா இருக்கட்டும், ஆனால் நம்ம ஒற்றுமையாக இருந்து வாழணும். இதை மட்டும் நீங்கள் எடுங்க. போராட்ட களத்திற்கு எல்லோரும் எப்பயும் தயாராக இருங்க. வாழ்வில் எல்லா எப்போனாலும் உயிர் போகும். இன்றைக்கி நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை நான் மனசார சொல்கிறேன், நீங்கள் எப்படி எடுத்தாலும் சரி, நான் இன்றைக்கி என்ன நடந்திருந்தாலும் நான் செத்தாதான் உள்ளே வர முடியும்னு ஒரு கோரிக்கை வச்சேன். இவங்களுக்கு முன்னாடி நான் ஏறி குதிப்பேன்னு சொன்னேன். அப்பயாவது அது ஒரு உயிர் போனதுக்கப்புறமாவது நான் வீரம் மிகுந்தவன், நான் ஆண்டவர்கள், நாங்கள் வந்து தளபதிகள், ஏறும் போகிற இரண்டு கண்கள்னு பேசுகிற ஒரு சில இல்லை பெரும்பான்மையான இளைஞர்களுக்கு புத்தி வரட்டுமே நினச்சேன். பேசுனா மட்டும் போதாது, களமாடணும். நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால வாழ்க்கையில் யாரும் எல்லாருக்கும் கிடச்சிடாது. கல்வி, பொருளாதார, அரசியலை நோக்கி உங்கள் பயணம் இருக்கட்டும். தயவு செஞ்சு கேட்குறேன், இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க தேவேந்திரன்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி அன்றைக்கி சார சாரையாக வந்தீங்களே, அவங்கெல்லாம் எங்கே போனீங்க? ஏன் கேட்டால் இவங்க வந்து சின்ன உடப்பா அதுக்கு ஏங்க உடம்பு சரியில்லாமல் ஒருத்தர் இழுத்துக்கிட்டு இருக்கப்ப தாங்க நம்ம உதவி தேவை. நல்லா இருக்கிறவனுக்கு உதவி தேவையில்லைங்க. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கேட்குறேன். இந்த பிரச்சனை இப்போ சுமூகமாக இருக்குது. நீதிமன்றத்தின் மூலம் நல்ல ஒரு முடிவை எட்டுவோம். அதே மாதிரி மக்களும் இனிமேல் பொறுமை காக்கணும். நம்ம வந்து 2 வருஷ காலங்கள் அவங்க சொன்னாங்க, 6 ஆண்டு காலம் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த 6 ஆண்டு காலத்தில் அவங்க பண்ண ஊழலை நம்ம நிரூபிக்கிற வரைக்கும் பொறுமை காக்க வேணும். இன்றைக்கி நடந்த போராட்டம் தான் தமிழக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த போராட்டம். இந்த போராட்டத்தை நான் இன்றைக்கி சொல்கிறேன், வேறு எந்த அரசியல் கட்சிகள் எடுத்திருந்தாலும் இதை மிக பெரும் வன்முறையாக மாற்றி இதால் லாபம் தீட்டுறதுக்கும் லாபம் அடையிறதுக்கு தான் பார்த்துருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், அரசியல் கட்சிகள் நம்பக்கூடாது, சமுதாயமாக ஒன்றிணைன்னு சொல்கிறேன். சத்தியமாக இன்றைக்கி போலீஸ்க்கு எதிராக ஒரு வன்முறையை கையிட்டு இருப்பாங்க, அவங்க நம்மள்கிட்ட வந்திருப்பாங்க. இன்றைக்கி எவ்வளோ இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வீடும் போய் இடமும் போய் இன்னும் 15 வருஷத்துக்கு வழக்கம் மட்டும் சுமந்துருக்கும் இந்த இடம். சரியா? இப்போ வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 6 நாள் டைம் கொடுத்துருக்காங்க, அது இது பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு என்னென்ன செய்யணுமோ அதை செய்வோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.